புரிஞ்சு நம்ம செஞ்சோம்டா இன்ஷா அல்லாஹ் அதுக்கு நம்மளுக்கு என்ன செய்யணும், நம்ம குடும்பத்தாரும் ஒத்துழைக்கணும்ல. அப்படிப்பட்ட குடும்பத்தை நம்ம வாழ்க்கை துணையை இன்ஷா அல்லாஹ் ஆக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறாங்க. அடுத்தது உள்ளம் என்பது எத்தனையோ உள்ளங்கள், அதுல வந்து பூமியை போலங்கிறாங்க. உள்ளம் என்பது பூமியை போல, பூமியை சரிவு செய்வது போல நம்ம என்ன செய்யணும், உள்ளத்திற்கு இப்ப பூமியை எப்படி உழுது நீர் பாய்ச்சி அதுக்கு எல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாதான் அதுல என்ன செய்யணும், உரம் போட்டு நம்ம என்ன செய்ய வளர்க்குவோம். ஆனா நாம நம்மளுடைய உள்ளத்துல பல வகையாக வச்சிருக்கோம். இப்ப நம்ம கிட்டத்தட்ட ஒரு 10 வகையா நம்ம பார்த்துருக்கோம். இந்த 10 வகையாகவும் நம்ம உள்ளத்துல நம்ம எத்தனையோ விஷயங்கள் போராட்டத்துலதான் போய்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் போராட்டமே இல்லை என் வாழ்க்கையில, பிறந்ததுல இருந்து நான் சலாமத்தா இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்கள் உலகத்துல ஒருவர் கூட கிடையாது. நபிமார்கள்ல இருந்து ஆரம்பிச்சேன். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம உள்ளத்துல நம்ம என்ன சொல்லணும், நம்ம வழிபடக்கூடிய இடம் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு இடமும் நம்ம வழிபடக்கூடிய இடங்களாக அல்லாஹ் தஆலா துனியாவுல அத்தனையும் நம்மளுக்கு தந்திருக்கான். அது தந்திருக்கிற இடத்துல சஜதாவை கொண்டு மட்டும்தான் நம்ம வழிபாடுன்னு கிடையாது. நல்ல தன்மையில பேசுறது, பிறருக்கு உதவியாக இருப்பது, வார்த்தைகளை கொண்டு உதவுவது, செயலை கொண்டு செய்வது, இல்ல நம்ம முடியுமான பொருள்களை கொண்டு உதவுவது, இதையெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில கொண்டு வந்தோம்டா இன்ஷா அல்லாஹ் பூமியை போல நம்ம வாழக்கூடியவர்களாக இருக்கலாம். பூமி என்ன செஞ்சிடும், எல்லாம் வாங்கிக்கிறோம். வாங்கி வச்சுட்டு இப்போ ஒரு விதை போடும்போது அந்த விதையை மூடிடுவாங்க. அந்த இடத்துல விதை போட்டது அடையாளமே இருக்காது. அந்த விவசாயிக்கு மட்டும்தான் தெரியும். அந்த இடத்துல ஒண்ணுமே இருக்காது. திடீர்னு என்ன செய்யும், அந்த பூமியை வெடிச்சு, அது மௌனமாக இருந்துதான் அது என்ன செய்யும், அந்த பூமி வெடிச்சு வெளியே வரும். அது வெளியே வர்ற அழகே தனி அழகா இருக்கும். இப்போ ஒரு உருளைக்கிழங்கு எங்க வீட்டுல வாங்கி வச்சிருந்தேன். என்னடா இந்த கதையை சொல்றான்னு நினைச்சிடாதீங்க, நான் பார்த்தது. முதல்ல அந்த உருளைக்கிழங்குல சுத்தி ஒரு மாதிரி மனமனையா வந்துச்சு. சரி இது இப்படி வருது என்னன்னு பார்ப்போமே, இதுல என்ன, இதுல எப்படி வேர் வரும், வேர் வந்து உள்ளுக்குள்ள போனா தானே அதுக்கு இதாகும், இது என்னமாவது பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சிரட்டை ஒரு ஒரு எடுத்து ஒண்ணு நான் என் அறிவுக்கு தகுந்த மாதிரி அதில் கொஞ்சம் மண்ணை போட்டு அதை ஊண்டி வச்சுட்டேன். கிட்டத்தட்ட ஒரே ஒரு வாரம்மா எடுத்து பார்க்குறேன், எடுக்கலம்மா, மேலே மட்டும் வருது, அந்த உருளைக்கிழங்கே காணாம். அந்த மண்ணு இழுத்து வச்சிருக்கிறது சும்மா ஒரு இது இல்லை, மண்ணு இழுத்துக்கிறது, இழுத்துக்கிட்டு முதல்ல வேறு மாதிரி செடி மாதிரி வந்துருச்சு. இதுக்கு மேலே போனால் அது ஒன்றும் தாங்காத. சரி என்னதான் இருக்குது எடுத்து அந்த இலையெல்லாம் பிச்சுட்டு பார்த்தா உள்ள பார்த்தா கிழங்குங்கிறதே இல்லை, அவ்வளவும் வேறுதாங்க இருந்துச்சு. இதை கொண்டு வர யாரால முடியும்? அல்லாவால மட்டும்தான் முடியும். அந்த ஒரு நம்ம உருளைக்கிழங்கு நல்லா இருக்குன்னு சாப்பிடத்தான் நம்மளுக்கு தெரியும். அந்த உருளைக்கிழங்கை சாப்பிட்டுட்டு அந்த உருளைக்கிழங்கு எத்தனை குறை சொல்லுவோம். உருளைக்கிழங்கு தின்ன யார் திங்க சொன்னா எனக்கு கேஸ் ட்ரபிள் ஆயிருச்சு, எனக்கு அது செய்யுது, எனக்கு இது செய்யுது. நம்மளை யாரும் திங்க சொல்லலையே. நல்லா இருக்கும்னு தின்றது நம்ம தான். எனக்கு உருளைக்கிழங்கு பிடிக்கும், இன்னும் ஒன்று தாங்கன்னு கேட்டுன்னு சாப்பிட்டுக்குருவோம். சாப்பிட்டுட்டு அதை பத்தி குறையும் சொல்லுவோம். அதுதான் நம்மளுக்கு முடியும். ஆனா அல்லாஹ் தஆலா அந்த கிழங்கு, அந்த கிழங்குங்கிறத இதையே மறைச்சு அதுக்குள்ள உள்ள வேற, சுபஹானல்லாஹ், நீங்க நம்புவீங்கன்னு நான் சொல்றேன், அந்த வேற ஒன்னொன்னா அந்த கிழங்குக்குள்ள இருந்த வேற நான் எண்ணி பார்த்தேம்மா.
101 வேர் இருந்துச்சு. நான் உங்கள்கிட்ட பெருமைக்கும் புகழுக்கும் இதை உங்கள்கிட்ட சொல்லல. அல்லாஹ்வுடைய அற்புதம், அல்லாஹ்வின் அருட்கொடை வேற எங்கேயும் இல்லையே, நம்ம கூட தானமா இருக்கு. 101 வேற அந்த ஒரு சின்ன கிழங்குக்குள்ள, இவ்வளவு பெரிய கிழங்கு நான் கையை எப்படி காட்டுறேன்னு நினைக்கிறேன், சின்னோண்டு கிழங்கு, அந்த கிழங்குக்குள்ள 101 வேறு எடுத்து எடுத்து நான் எண்ணுனேன் நீள நீளமா, அது கீழே போடவே மனசும் வரல. அப்ப அல்லாஹ் தாலாவுடைய அருட்கொடை எங்கேயும் போகல. அப்ப நம்ம உள்ளம்ங்கிறத அல்லாஹ் தாலா எவ்வளவு தூரத்துக்கு நூரே முஹம்மதியாவை கொண்டு அதை நிறைக்கணுங்கிறத அல்லாஹ் தாலா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாங்கிற கலிமாவை நம்மள்ட்ட கொடுத்துருக்கான். கொடுத்த ரப்புக்கு நாம எப்படி நன்றியோட வாழ்றோம் அப்படிங்கிறத ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்த்து இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையை சரிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்போம். அல்லாமா ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு முறை ஒருத்தர் அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க, எனக்கு வந்து இல்மை கொடுங்க, எனக்கு வந்து நான் இல்மை வந்து எனக்கு எப்படி வரணும்டா, உங்களை மாதிரி உங்க கூடயே இருந்து நான் இல்மை கற்றுக்கிறணும் அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, இப்போவே உங்களுக்கு இது கொடுக்கட்டாங்க, இல்முடைய விஷயத்துக்கெல்லாம் அவங்க இப்போயே வந்துடுங்களா? இல்லை இல்லை, என் பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கு, அதையெல்லாம் முடிச்சுட்டு வரேனே. இப்படியே இல்லாமல் வந்து வந்து ஒரு 10 கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா இல்லாமல் ரூமி ரஹமத்துல்லாஹி வந்து கேட்டு கேட்டே போயிடுறாரு, அந்த வேலை முடியட்டும் இந்த வேலை முடியட்டும். இப்போ அவருக்கு வயசு 70 ஆயிருச்சு, 80 ஆயிருச்சு. இப்போ என்ன செய்யறாங்க, திருப்பி வர்றாங்க, வந்து சொல்றாங்க எனக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. இப்போ என்ன செஞ்சாங்க, விறுவிறுன்னு கூட்டி போய் கடற்கரைக்கு கூட்டு போனாங்க. அல்லாமா ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி கடற்கரையில உட்காருங்க பார்ப்போம், நீங்களும் கடல் அலையை பாருங்க நானும் பார்க்குறேன். இருக்காங்க. காலையில இருந்து அந்த வெயில்லையும் கடல் அலையே பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? முதல்ல ரசிக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கு பிறகு போக போக என்ன ஆகும், நம்மளுக்கே ஒரு மாதிரி மைண்டு ஒரு சுரண்டு சுரண்டு போறது மாதிரி தோணும் இல்லையா? இது மாதிரி அதை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. என்ன நீ இவ்வளவு நேரம்? இல்லை, கடல் எப்போ ஓய்வு எடுக்குதோ அப்போ உங்களுக்கு இல்மு சொல்லித்தரேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நீங்க எல்லாம் முடிச்சுட்டு வந்து இப்போதே நான் முடிச்சுட்டேன்னு வர்றீங்க, அப்ப கடல்ல முடிஞ்ச பிறகு உங்களுக்கு நான் இல்மு தரேன். ஒரு இல்மை கத்துக்கொள்வதாக இருந்தா என்ன செய்யணும், மார்க்கத்துடைய விஷயத்துல நம்ம தள்ளி போடவே கூடாது. அதுக்கு தான் இதை உதாரணமா சொல்றாங்க. ஆனா உலகத்துடைய விஷயத்தை நம்ம கரெக்டா செஞ்சிருவோம். யார்கிட்டயாவது ஒரு பொருளை பார்த்தா அந்த பொருளை வாங்கிடணும் அப்படிங்கிற அதையெல்லாம் கரெக்டா கேட்ச் பண்ணிடுவோம். ஆனா வந்து இதை என்ன செஞ்சிருவோம், மார்க்க விஷயத்துல அல்ஹம்துலில்லாஹ் அவங்க இந்த மாதிரி கத்துருக்காங்களே, அவங்களால முடியறது நம்மளால முடியாதா? அவங்களுக்கு செய்ய முடியுது, ஏன் நமக்கு அல்லாஹ் ஒரே மாதிரி தானே கொடுத்துருக்கான் அறிவை. பெண்கள்னா எல்லாத்துக்கும் பெண்களாக தானே கொடுத்துருக்கான். நம்ம இன்ஷால்லா முயற்சி பண்ணுவோமே அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணி பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நம்ம பூமியை போல இருக்கலாம். பூமியை போல இருப்போமா? இப்ப நேரம் பரக்கத்தா இருக்கிறதுனால இன்ஷா அல்லாஹ் நீங்க உள்ளத்துக்கு சரின்னு சொன்னா அடுத்தடுத்த உள்ளத்துக்கு போவோம் இன்ஷா அல்லாஹ். எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும் ஸலவாத்துல்லாஹ் அலைக்கும் அஷ்ரஃபல் பத்ரு அலைனா வஸப மின்.